ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அவ அவமானங்கிறது வந்துங்க அனைவருக்கும் ஒரு பொதுவான விஷயம் தானே. அவமானம் வார்த்தையில் சம்பந்தப்படாதவர்களை விரல் விட்டு எண்ணிடலாங்க. எல்லாருமே கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு தடவையாச்சும் சந்திச்சிருப்பீங்க. ஏதாவது ஒரு வகையிலங்க இதை நாம் வந்து சிறிதளவேனும் சந்திச்சிருப்போம் அல்லது சம்மந்தப்பட்டிருப்போங்க. அந்த சமயத்தில் நமக்கு ஏற்படுற மன உளைச்சல்கள் இருக்குது இல்லைங்களா, சொல்லி மாளாதுங்க. எதையுமே பிடிக்காது, வாழ்க்கையை வெறுத்து போயிருப்போம். கொஞ்ச நாட்களுக்கு எனக்கும் இது போல பல நடந்துள்ளதுங்க. அப்போதெல்லாம் அடைந்த மன உளைச்சல்கள் வந்து கணக்கிலே அடங்காதுங்க. அந்த சமயத்துல வந்து சரியான அனுபவம் வந்து இல்லாதால அதிக அளவில் கோபமே ஏற்பட்டது. அப்புறமே வந்து யாரையும் புறம் தள்ள முடியல. பொதுவாக எனக்கு கஷ்டப்படுறது பிடிக்கும் அல்லது சவால்களை எதிர்கொள்வது பிடிக்குங்க. எனக்கு எதிரில் இருக்கும் சவாலை பொறுமையுடன் தான் சந்திப்பேங்க. தற்போது ஓரளவு பக்குவம் வந்து அடைஞ்சிருக்கிறதுனால இந்த பதிவு நான் போடுறேங்க, சரிங்களா? அவமானப்படுத்துகிறவங்களை வந்து எப்படி வெற்றி கொள்வதுன்னு பார்க்கலாங்க. நான் தெரிஞ்சு கொண்டது என்னன்னாங்க, எதிலும் அவசரப்படக்கூடாதுங்க. அப்புறம் நம்மளை கிண்டல் அடிக்கிறாங்க இல்லையா, அவங்கள பற்றி நம்ம பற்றி அவதூறாக பேசுகிறாங்க இல்லையா, அவங்கள கண்டுக்கவே கூடாதுங்க. நாம் ச தவறு செஞ்சு இருந்தால் தானுங்க நம்ம தவறை வந்து சரிப்படுத்தி கொள்ள கிடைத்த வாய்ப்பாக கருதணும். ஸோ க தவறு செய்யலைன்னா அதை பற்றி வந்து கவலைப்படாமல் போயிட்டே இருக்கணுங்க. நம்மளை வந்து கிண்டல் அடிக்கிறாங்க இல்லையா அல்லது அவமானப்படுத்துகிறாங்களா, அவங்க முன்னால் வந்து நாம் யாருன்னு நிரூபித்து காட்ட ஒரு சந்தர்ப்பமாக வந்து இதை எடுத்துக்கணுங்க. அப்போதான் வந்து நல்லதாக நடக்குங்க. எதையும் பேச மாட்டேன், யாரை பற்றியும் கூற மாட்டேன், என்னை பற்றி என் செயல்களை காட்டவே எனக்கு விருப்பம் அப்படின்னு நினச்சிட்டு அமைதியாக எல்லாத்தையும் வந்து சந்திச்சுக்கிட்டு போகணுங்க. இது வந்து மிகவும் நல்லதாக இருக்கும். நீங்கள் வந்து என்னென்னா அந்த டைமில் அமைதி காப்பது தாங்க நல்லது. நம்மளை வந்து கிண்டல் அடிக்கும் போதோ அல்லது வெறுப்பேற்றும் போதோ அமைதியாக இருந்துட்டு போங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அந்த டைம்ல ரொம்ப அமைதியாக இருங்க. நம்ம கட்டுப்பாட்டை இழக்கும் போது புதிய வகையில சிக்கல்ல போய் நாமளே சிக்கிக் கொள்வோம், சரிங்களா? எதையுமே கண்டு கொள்ளவில்லைன்னா அவ்வாறு செய்தவர்கள் வெறுத்து போய் அமைதியா சென்று விடுவாங்க, செஞ்சுங்களா? நம்ம செயல் வந்து நேர்மையா நியாயமா ஒரு மனசாட்சியா சரியாக இருந்தா போதுமானதுங்க. யாரை பற்றியும் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. இதை கண்டிப்பா உறுதியா நம்புங்க, சரிங்களா? நம்மளை கேலி செய்யறதுலயே அவங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்குன்னா அது பெருந்தன்மையோட விட்டுட்டு போயிடலாங்க. நம்ம அம்மா அவமானப்படுத்துறாங்களா, என்ன செய்வது அப்படின்னு தெரியாதவங்க உண்டு. நர நரன் பல்ல கடிப்பாங்க. உனக்கு வச்சிருக்கேன் பாரு வரட்டு என்று பதிலுக்கு சந்தர்ப்பம் தேடுகிறவங்க, இந்த அவமானத்தை என்னால் தாங்கி கொள்ளவே முடியலன்னு அழுகிறவங்க ஆகியோர் வந்து அவமானத்தை வந்து கையால தெரியலன்னு தான் அர்த்தம். எதுக்குங்க அழுகணும், சரிங்களா?
அவமானப்படுத்துறவங்க முன்னால் வந்து இதெல்லாம் செய்யும்போது அவங்க ரொம்ப இன்னும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. நம்ம அப்பாரு அவங்கள ஹர்ட் பண்ணிட்டோன்னு நாம் அப்படியே ஸ்டெடியாக நிற்கணுங்க. கா வந்து பார்த்து நல் நம்ம அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம பாரு அவங்கள அழ வச்சுட்டோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அந்த ஹாப்பியெல்லாம் நம்ம கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. அதுக்கு பதிலாக நம்ம வந்து அவமானப்படுத்த போனோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தான் வந்து மன உளைச்சல் ஆகும். சரிங்களா? அதனால வந்து பேசாம இருந்துடணும். இதுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து எத்தனை பேருக்கு இருக்கு. அவங்க நம்மளை போய் அவங்கள போய் திருப்பி அவமானப்படுத்தணும்னு வச்சுக்கோங்க, அவங்க இன்னும் ஏதாவது அவமானப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு தேவையாங்க இது, அதுக்கோசரம் பயந்தெல்லாம் ஓடணும்னு அவசியம் இல்லை. சரிங்களா? அதனால வந்து நாம் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா அவங்க செய்யறதெல்லாம் பொறுத்துக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு கேள்வி எழுகுது இல்லையா? நியாய நியாயமான கேள்விதான். நம்மளை அவமானப்படுத்துறாங்க இல்லையா, அவங்கள எப்படி கையாளணும், அவங்கள ஏமாற்றணும், அடங்கி போகவும் வீண் வேலை ஒதுங்கி போகவும் செய்யணும்னா ஒரே வழி வந்து அவங்க அவமானங்களை வந்து நம்ம சற்று வந்து பிரதிபலிக்காம பொருட்படுத்தாம அலட்சியப்படுத்தாம நம்ம போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, அவங்க என்ன நினைப்பாங்க, இது வீண் வேலை, இவங்க இவங்களை வந்து அவமானப்படுத்துறது அப்படின்னு வெறுத்து ஒதுங்கி போயிடுவாங்க. அதனால வந்து அந்த அவமானப்படுத்துறவங்க வந்து கண்டிப்பா ஏமாந்து போய் அவங்க அடங்கி போயிடுவாங்க. வீசிய பந்தை வந்து திருப்பி அடுத்த ஆள் தானுங்க மறுபடியும் வீசுவாங்க. நம்ம பேசாம எதிர்கொண்டுட்டு போயிடலாம். சரிங்களா? அதுக்குன்னு அடங்கி போகணும்னு இல்லை. எப்போ தேவையோ அப்போ வந்து பேசலாம். இப்போ வந்து ஒவ்வொரு தடவையும் பேசிட்டு நம்ம நம்ம மதி நம்ம மதிப்பை நம்ம கெடுத்துக்க வேண்டாங்க. எப்பயுமே நம்ம கெத்தாக இருக்கணும். அதே போல் வந்து அவமானம் செய்கிறவங்க எத்தனை நாளைக்கு இங்கே செய்ய முடியும்? கண்டிப்பாக நம்ம வந்து அமைதியாக இருந்து அவங்க முன்னால் வாழ்ந்து காட்டி அவங்க முன்னால் வெற்றி பெறணுங்க. அதுதாங்க நல்லது. அவங்க தலை குனிஞ்சு போகிற அளவுக்கு வந்து வாழ்ந்து காட்டணுங்க. அப்போதாங்க அவங்களுக்கு வந்து உரைக்கிற மாதிரி வந்து இருக்கணும். நம்ம அதுக்குன்ட்டு அவங்கள வந்து நாம் ஹர்ட் பண்ணிட்டு நம்ம எனர்ஜி வேஸ்ட் பண்ணிட்டு நம்ம மதிப்பை குறைச்சிக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து முயற்சி செஞ்சு உங்கள் வாழ்க்கையை வந்து ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக அதையெல்லாம் புறம் தள்ளிட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வந்து மேம்படுத்த என்னன்னு யோசிங்க பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி பெறலாங்க. வாருங்க, முன்னேறி வரலாங்க. சரிங்களா? முழுமையாக பார்த்தமைக்கு நன்றிங்க. வணக்கங்க.